ஏய் யாழினி, எப்போ வந்த? வா வா வா. எப்படிங்கிற? என்ன திடீர்னு வந்திருக்கிற? அதுக்குள்ள செமஸ்டர் முடிஞ்சிருச்சா?
ஐயோ பெரியப்பா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? எங்கள் காலேஜ் ஹாஸ்டலில் தீ பிடிச்சிருச்சு. அதனால எங்கள் காலேஜுக்கு சீல் வச்சு அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்தில் இருக்க ஒரு ஹோம்க்கு அமுச்சு விட்டாங்க. அதில் ஒரு சிலர் விருப்பப்பட்டவங்க வீட்டுக்கு போயிடலாம். அதுவும் இல்லாமல் செமஸ்டரும் முடிய போதில்ல. அதனால அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா, உங்கள் பெரியப்பா வீடு பக்கத்தில் தானே இருக்குது, அங்கே போய் படி அப்படின்னு சொன்னார். அதனால தான் வந்துட்டேன். அது மட்டும் இல்லை பெரியப்பா, எங்கள் அப்பாவுக்கு என்னை விட அவர் பிஸ்னஸ் தான் ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு.
அவன் அவன் ரத்தம் எப்பவுமே அப்படித்தான், பிஸ்னஸ் பிஸ்னஸ் அலைவான். அவனுடைய அவனையெல்லாம் என்ன ரத்தம்னு சொல்றதுக்கு எனக்கு கூசுது. சரி சரி, ஹாஸ்டலில் யாருக்கும் எதுவும் ஆகல இல்லை?
அதெல்லாம் ஓகே தான் பெரியப்பா. ஆனா நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், எங்க அக்காவை காணோம்.
அக்காவாம்மா பின்னாடி கொல்லப்புறத்தில் துணி துவைச்சிட்டு இருக்கிறா, இரு கூப்பிடுறேன். காவியா, காவியா.
எங்கப்பா? ஏய் யாழினி, நீ எப்படி வந்த? கால் என்ன உன் போனுக்கு எவ்வளவு டைம் ட்ரை பண்ண தெரியுமா? ரீச்சே ஆகல. ஆமா நல்லா இருக்கேல? ஓ ஹாஸ்டல் ஏதோ ஃபயர் ஆக்சிடென்ட் ஆம்ல, நீ ஓகே தானடி?
அக்கா அதெல்லாம் ஓகே தான்க்கா. அங்க லைட்டா தான், அதனாலேயே சீல் வச்சு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஹோம் அமுச்சுட்டாங்க. நான் தான் நான் சொல்லலக்கா, அப்பா பெரியப்பா வீட்டுக்கு தான் போகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி அனுப்பிச்சு விட்டார்.
அப்படியா? சரி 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 சரி, உள்ள போ. ஒரு நிமிஷம் இல்லை.
சரி சரி, நீங்கள் பேசினா பேசிட்டே இருப்பீங்க, எனக்கு வேலை இருக்குது. அப்படியே போயிட்டு பாலிமேட்டில் மீன்காரர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு, மீன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்பா நானும் அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன், நின்னுட்டே தூங்காம ஏதோ லோன் விஷயமா யாரையும் பார்க்கணும்னு சொன்னீங்களே, அதையும் கையோட பார்த்துட்டு வந்துருங்க.
ஆமாம் ஆமாம், சரிம்மா சரிம்மா, பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய் கழுத, இங்க வா. என்ன இன்னைக்கு இவ்வளவு அடக்கொடுக்கமா வந்திருக்க? ம், அதெல்லாம் இருக்கட்டும், எக்காரணத்தை கொண்டும் பெரியப்பா உன்னை இங்க தங்கி படிக்க கத் ஒத்துக்கவே மாட்டாரு. நீ தான் ஏதோ பண்ணிருக்க.
ஐயோ எப்படிக்கா, எப்படிரா?
மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாதா? உண்மையை சொல்லி, என்ன உன் பிளான்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு, நீ கண்டிப்பா வீட்டுக்கு வந்துடணும், டிசி கூட வாங்கிடலாம்னு சொன்னாரு.
ம்,
ஆனா நான் ஒத்துக்கலையே. அப்படி நாங்க போயிட்டா எப்படி ஆளை பார்க்க முடியும்?
ஆளா? என்னடி சொல்ற?
ஆமாக்கா, ஆள் வருண் தான், உங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கான். இங்க இருந்தா இப்படி அடக்க ஒடுக்கமா வந்து அப்பப்ப பார்த்து சைட் அடிச்சு போயிடலாம்ல.
ஏண்டி நீ இன்னும் அதத்தான் நினைச்சிட்டு இருக்கியா? ஏதோ சின்ன வயசுல விளையாட்டுக்கு சொல்ற நினைச்ச, சீரியஸாவே லவ் பண்றியா?
ட்ரூ லவ்க்கா.
ஆமா, நீ லவ் பண்றத அவங்ககிட்டயாவது சொன்னியா இல்லையா? அப்புறம் நீ லவ் போ சொல்ல போற நேரத்துல நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்ல போறா, பாத்துக்கோ.
அக்கா, எனக்கு அபசகுனமா பேசிட்டு இருக்க? இங்க பாருக்கா, காலேஜ் பூரா தெரியும் நான் அவன் பின்னாடி தான் சுத்துறான்னு. இங்க பாருக்கா, அவன் பின்னாடி நிறைய பொண்ணுங்க சுத்துறாங்க. ஆனா அவன் யாரையும் லவ் பண்ணல. ஜூலை ஃபர்ஸ்ட் அவனோட பர்த்டே அன்னைக்கு போய் நான் ப்ரப்போஸ் பண்ணி லவ் செட்.
சரி, நீ பேசிட்டே இருப்ப, உள்ள வந்து ஃப்ரெஷ் ஆகு. ஆனா உன் ஆட்டத்துக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி
அக்கா, அக்கா அக்கா நான் ஒரு ட்ரீம் போயிட்டு வந்துடுறேன் அக்கா.
வேண்டாம், கண்டிப்பா இன்னொருத்தி வரந்தாண்டி.